Australia captain Pat Cummins வந்துட்டு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் நெத்தியடி மாதிரி நேர்த்தியாக இருந்தது என்று சொல்லலாம். நவம்பர் 22ஆம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா BGT test தொடர் நடைபெற உள்ளது. அதாவது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் நடைபெற உள்ளது ஆஸ்திரேலியா மண்ணில். ஓகேவா? இது ஆஸ்திரேலியாவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைங்க, ஆனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இந்தியா வந்துட்டு 5 டெஸ்ட்டில் 4 டெஃபினட்டாக வின் பண்ணணும், அப்படி இல்லைன்னா 3 வின் பண்ணணும். 3 டெஸ்ட் வின் பண்ணாதான் மற்ற டீம் அதாவது வெற்றி தோல்வியை கால்குலேட் பண்ணி நம்ம ஃபைனல் போகலாம். இல்லை 4 டெஸ்ட் வின் பண்ணிட்டாங்கன்னா உறுதியாக ஃபைனல் போயிடலாம். ஓகேவா? இந்த நிலையில் பயிற்சி ஆட்டம் இதற்கு முன்னோட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற ஆடுகளம் பேச தெரிஞ்சுக்கிற ஓகேவா, அந்த பேஸில் வந்துட்டு வேற லெவலில் பிரித்து எடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் குறைந்த பந்தில் வந்துட்டு ஒரே நாளில் 400 அடிச்சிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலைன்னா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நிலையில் அதாவது pat cummins இது குறித்து தாங்க அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அஸ்வினும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் 2 பேர் அந்த முதல் டெஸ்ட் யுத்தத்தில் வந்துட்டு ஆஸ்திரேலியா வீழ்த்தியிருக்காங்க என்றே சொல்லாங்க. இந்த செகண்ட் டே கம்ப்ளீட் ஆன பிறகு செகண்ட் டே வீடியோவும் போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்கள். pat cummins என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்த பையன் வருவான்னு நாங்கள் எதிரே பார்க்கல, டெஃபினட்டாக வந்துட்டு நாங்கள் இந்திய டீமை ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம், எங்களுக்கு தோல்வி உறுதி என அவங்க சொந்த மண்ணில் வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஒருவேளை IPL விளையாடுறதுனால கோடி கோடியாக கொட்டி கொடுக்குறாங்கன்னு அப்படி பேசினாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவர் சொன்ன பாயிண்டில் வந்துட்டு ஒரு நியதி இருந்தது என்று சொல்லலாம். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, rohit sharma, virat kohli, பும்ரா, KL ராகுல் இவங்கெல்லாம் மேட்ரே கிடையாது. அதாவது இவங்களுக்கெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, அந்த நெவர்னஸ் இருக்கும். டெஃபினட்டாக வந்துட்டு அந்நிய மண்ணில் விளையாடும்போது பதட்டப்படுறாங்க, ஆல்ரெடி தோத்துட்டு வந்திருக்காங்க, நியூசிலாந்துக்கு எதிராக இந்திய மண்ணில் தோத்துட்டு வந்திருக்காங்க. அந்த அண்டர் ப்ரெஷரே வந்துட்டு அவங்களை காலி பண்ணிடும். அதுதான் எங்களுக்கு அட்வான்டேஜ். ஆனால் அந்த அட்வான்டேஜை கரெக்ட் பண்ண எதிர்பாராத மூவ் இந்திய டீம் பண்ணியிருக்காங்க. rohit sharma அதாவது இந்த சவுத் ஆஃப்ரிக்காவை பீட் பண்ணாங்க இல்லையா, 5 T20 போட்டியில், சாரி 4 T20 போட்டியில் 3 வின்னு, பிரம்மாண்டமாக வின்னு ஈஸியாக சவுத் ஆஃப்ரிக்கா சொந்த மண்ணில் டாமினேட் பண்ணாங்க. அதற்கு காரணம் என்னென்னா பயமில்லாத யங்ஸ்டர் ஆட்டி தாங்க, ஆட்டம் தாங்க. கஜா முச்சான்னு கலாச்சி போட்டாங்கன்னு வைங்களேன், மிரண்டுட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்கள். அந்த சீரீஸ் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்களும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இவங்க இருக்கிற வரை T20 world கப்பை வேறு எந்த டீமும் தட்டி பறிக்க முடியாது. இந்த பசங்க கண்ணில் நான் பயமே பார்க்கலையா, பயம் எவங்கிட்ட இல்லையோ அவன் தான் மிகப்பெரிய லெவலில் சாதிக்க முடியும்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஏறத்தாழ இதை புரிஞ்சு rohit sharma என்ன பண்ணார்னா, நமக்கு வயசாயிருச்சு, கீழே கடகடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு, நாடி நரம்பு செத்து போச்சு, இனிமே வந்துட்டு நம்ம அந்த கௌரவம் கௌரவம்னு போனோம்னா சட்னி ஆக்கி விடுவாங்கன்னு சொல்லிட்டு rohit sharma ஒரு மிகப்பெரிய பிளான் பண்ணாருங்க. பயம் இல்லாத 2 இளம் பிளேயரை கொண்டு வருவோம், டொமஸ்டிக் லெவலில் பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்தியாவோட ஏ அணிக்கே ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன், அவரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா சுபன் கில்லுக்கு இன்ஜுரி அண்ட் சாய் சுதர்சனை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இவங்க வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு நொங்க பேத்திருக்காங்க. சவுத் ஆஸ்திரேலியா பவுலர்ஸை வந்துட்டு கலைச்சி போட்டிருக்காங்க, சிக்ஸரை செதற விட்டுருக்காங்க, டெஸ்ட்டை T20 format மாதிரி மாற்றி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு தான் அதாவது ஏறத்தாழ சவுத் ஆஃப்ரிக்கா சீனியர் பிளேயர்கள் சொன்ன பாயிண்ட்டை தான் சொல்லியிருக்காங்க.
pat cummins, இந்த 2 பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலை. இவங்க 2 பேர் தான் அதாவது எங்களுக்கு ஒரு யமனா இருக்க போகிறாங்க. இவங்களை கடந்து நாங்கள் இந்தியாவை ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஏன்னா ஐபிஎல் நான் பார்த்துருக்கேன், ருத்துவோட ஆட்டம் அண்டு sai sudarshan ஆட்டம், இவங்களுக்கு பயம் இருக்காது அண்டு நிதானமாக சரியான தெளிவு இருக்கும். இந்த தெளிவு வந்துட்டு இப்போ இருக்கிற சீனியர் பிளேயர்கள்கிட்ட இல்லை, அது எங்களுக்கு அட்வான்டேஜாக இருந்தது. இப்போ அந்த தெளிவுள்ள பிளேயர்கள் வரும்போது நாங்கள் தெளிவு இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக இவங்க 2 பேர் தான் எங்களுக்கு மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்க போகிறாங்க. இதை சமாளித்தால் மட்டுமே எங்கள் டீம் அதாவது 5 டெஸ்ட் கொண்ட தொடரை வந்துட்டு வின் பண்ண முடியும். ஆனால் இவங்க 2 பேர் தான் மிகப்பெரிய டேஞ்சர், மரண பயத்தை காட்ட போகிறாங்க என்றும் pat cummins அவர் ஆள் மனசுலேருந்து கக்கியிருக்காருங்க. ஆள் மனசுலேருந்து சொல்கிறது வந்துட்டு உண்மையாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். இவர் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டானா? இவர் பயப்பட்ட மாதிரியே ஒரு மரண பயத்தை ஏற்படுத்துவாங்களா Sai Sudharsan and Ruturaj Gaikwad BGT test தொடரில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. 5 டெஸ்ட்டில் ஓவரால் 4 டெஸ்ட் வின் பண்ணி 3வது முறையாக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் rohit sharma தலைமையிலான இந்திய அணி போகுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க.